மொத்த உருவமே நீங்கள்தான். கைலை சென்றதால் நீங்கள் கையிலை மணியும் அல்ல, சித்தரை வழிபடுவதால் நீங்கள் சித்தனும் அல்ல. காளி வேஷம் போடுவதால் நீங்கள் காளியும் இல்லை. கருவறைக்கு செல்வதால் நீங்கள் புனிதனும் இல்லை. வேதங்கள் ஓதுவதாலும் புத்தகங்களை ஆராய்வதாலும் நீங்கள் ஞானியும் அல்ல, சுடுகாட்டில் இருப்பதால் நீங்கள் அகோயும் இல்லை. ருத்ராட்சங்கள் அணிவதால் நீங்கள் அடியாரும் இல்லை. காவி உடுத்தியதால் நீங்கள் கடவுளும் இல்லை. சடைமுடி வளார்ந்ததால் நீங்கள் முனிவரும் இல்லை. நீங்கள் மனிதன், அதை முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களிடம் உள்ள கோபம், தாபம், தலைக்கனம், பொறாமை, பணத்தாசை, பொருளாசை, காம ஆசை, தலைமை ஆசை இவை அனைத்திலும் ஒன்று உங்களிடம் இருந்தாலும் மேற்கூறிய எதற்கும் நீங்கள் தகுதியற்றவனாகிவிடுகிறீர்கள். இவை அனைத்தும் உங்களிடம் இல்லாமல் இருப்பாயாகில் மேற்கூறிய அனைத்தின் மொத்த உருவமே நீங்களாகத்தான் பார்க்கப்படுவீர். ஆகவே வேஷங்களில் கடவுளைக் காணாதீர். உங்களுள் இருக்கும் கடவுள் பண்பை தட்டி எழுப்புங்கள். அதை நாத்தனம் ஆடவையுங்கள். பின் அம்பலத்தைக் கண்டு அசைவில்லாமல் இறையோடு ஒன்றிணைந்து கொள்ளுங்கள்.
நன்றி வணக்கம். சித்தர் பூமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் சித்தர் பூமி.